எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு அபிராமி அந்தாதியோட 17வது பாடல் விளக்கத்தோட. இந்த பாடல் பாராயணம் பண்ணுறப்ப கல்யாணம் ஆகாத பெண்களுக்கெல்லாம் நல்ல கணவன் கிடைப்பாங்க. இந்த பாடல் அதிசயமான வடிவுடையால் அரவிந்தம் எல்லாம் துதி செய்ய ஆனன சுந்தரவல்லி துணை ரதி பதிசயமானது அபசயமாக முன் பார்த்தவர்தம் மதிசயமாக அன்றோ வாமபாகத்தை வவ்வியதே. இதான் அந்த பாடல். இந்த பாடலோட விளக்கம். அபிராமி அன்னை மிகவும் அதிசயமான அழகான உருவத்தை உடையவள். தாமரை மலரை கொண்டு எல்லா அழகிய மலர்களும் துதி செய்யக்கூடிய வெற்றி பொருந்திய திருமுகத்தை உடைய அழகிய கொடி போன்றவள். அவளின் கணவனோ ரதியின் கணவனான மன்மதனின் வெற்றிகளுக்கெல்லாம் தோல்வியாக நெற்றிக்கண்ணால் அவனை எரித்தவர். அப்படி மன்மதனை வென்றவர் தம் மனதையும் நீர்போல் குலைய செய்து வெற்றி கொண்டு அவருடைய இடப்பாகத்தை கவர்ந்து வெற்றி கொண்டாளே, அது பெரிய அதிசயம்தானே. ரதியோட கணவனை எரிச்ச சிவபெருமான இவங்க தன் அன்பால குலைய செய்து தன் அன்பால வெற்றி கொண்டிருக்காங்க. அந்த மாதிரி அபிராமி அன்னையோட இந்த பாடலோட பெருமையை நாமும் தெரிஞ்சிட்டோம். இந்த பாடலை பாராயணம் பண்ணி பெண்களுக்கு நல்ல கணவன் அமைய நானும் அபிராமி அன்னையை பரிபூர்ணமாக வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.